நபிகள்ல ஒரு ஹதீஸ் வருது ஒரு அடியான் பாவம் செஞ்சுட்டு அல்லாஹ் கிட்ட போய் அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிர அல்லாஹ் அப்படின்னு கேட்டேன்டா அல்லா என்ன பண்றானே மலக்கு எல்ல கூப்பிடுறான் பாரு மலக்கு எல்லாம் வாங்க வாங்க இந்த அடியான பாரு என்ன பண்றான் பாரு மலக்கு எல்லாம் எல்லாம் பாவம் பண்ணி பண்ணி கேக்குறான்டா இது பெரிய திறமையா அவன் செஞ்ச பார்த்து கொண்டு மன்னிப்பு கேக்குறான் இது என்ன இல்ல பாத்து இவ்ளோ பெரிய ஒரு ஒரு அப்படியே சந்தோஷப்படுற அல்லாஹ் சொல்வானா இன்னா அலி இன்னா ரப்பி அது அலிம அன்ன லஹு ரப்பुन ஹு யஃஃிருது நுபஹு ஆ ஏன் சந்தோஷப்படுறானா என் அடியான் என்ன என்ன தெரிஞ்சு வச்சிருக்கான்னா அவனுக்கு ஒரு ரப்பு இருக்கிறான் அந்த ரப்பை செய்யற பாவத்தெல்லாம் மன்னிப்பான்னு நினைச்சுட்டு எனக்கு கேட்கறா பாருங்க அதனால சந்தோஷப்படுறாங்க இது அல்லாவுடைய இயல்பு அல்லாவுக்கு அல்லாவுக்கும் மனிதர்களுக்கு மனிதர்களுக்குள்ள வித்தியாசம் மனுஷன் ஒண்ணுக்கு நாலு முறை கேட்டா கோவப்படுவான் அல்லா ரப்பலாலுமீன் எவ்வளோ கிருபையாலும் சொன்னா சொல்றது இல்ல நாம துவா கேக்கிறான கோவப்படுறேன் ஏன் கேட்க மாட்டேங்கிறேன் என்ற கேளு மனிதர்களாக நாம நாம மனிதர்கள் என்ற இந்த சைத்தானிய இருக்கணுமா இல்ல அல்லாவுடைய குணத்தை நம்மளாக்கணுமா அல்லாவுடைய குணத்தை நம்ம கூட கொண்டு தரணும் மனுஷன் என்ன பண்ணுவான்னா ஒருத்தட்ட ஆயிரம் நல்லது இருக்கும் ஒரே ஒரு தப்பு இருக்கும் அந்த ஒரு தப்பை வச்சு ஆயிரம் நல்லது மறந்துருப்பான் ஆனால் அல்லாஹு பானத்தில் ஒரு மனுஷ்ட்ட ஆயிரம் தப்பு இருந்தாலும் ஒரே ஒரு நன்மை இருந்தாலும் அல்லா ரபுல்லாலமின் அந்த ஒரு நன்மையை வச்சு ஆயிரம் தப்பி தான் இது மனுஷனுக்கு அல்லா வித்தியாசம்